அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 258வது நாளை அடைந்திருக்கிறது. மீடியாக்கள் யாருமே அதை 258 நாட்கள் என்று சொல்வதில்லை. எல்லோருமே 9 மாதம் என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். அந்த வகையில் நேற்று நான் உங்களிடத்திலே ஒரு செய்தியை சொன்னேன். இஸ்ரேலிய டிஃபென்ஸில் வேலை செய்து கொண்டிருக்கிற, இஸ்ரேலிய இராணுவத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிற பத்திரிகை தொடர்பாளர் டேனியல் ஹங்கேரி, ஹமாஸை நாம் வெற்றி கொள்ள முடியாது, ஏனென்று சொன்னால் அது ஒரு ஐடியாலஜி என்று சொல்கிறார். எப்போ 9 மாசமாக நான் கிழிச்சிருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னு சொன்னது. அதில் பல நேரங்களில் இவரும் சேர்ந்து சொன்னார். இன்னும் 2 பெட்டாலியன் தான் இருக்கான், ஒரே ஒரு ஹமாஸ் தான் இருக்கான், அவனை கொண்டுட்டோம்னா எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ என்னடா இப்படி காட்டி கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி நத்தியான்ஹோவும் அங்கே ஒரு பைத்தியார மினிஸ்டர் உண்டு பார், பென்கர், அவனும் அவனை சாடி இருக்கான். இவன் நேற்று முழுவதும் இஸ்ரேலில் அவங்களுக்கு இவன் பதில் சொல்கிற விதத்தில் நிறைய சொல்லிட்டான். நம்ம ரஃபாவுக்கு போய் ஒரு மாதம் ஆச்சு, அங்கே என்ன செய்தோம், காசாவில் எல்லா இடத்துலையும் ஜெயித்தோம்னு சொன்னோம், இப்போ ஒரு இடத்துலையும் நம்ம இல்லை, எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. டனல்ஸு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, ஹாஸ்டேஜஸ்ஸு ஒன்றும் சாதிக்க முடியலை. ஹாஸ்டேஜஸில் இப்போ புதுசாக கிடைக்கக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? ஒரு 50 பேருக்கிட்ட தான் உயிரோடு இருப்பாங்க, மீதியெல்லாம் இஸ்ரேலே கொன்னுட்டு. அப்போ இந்த இஸ்ரேலுடைய வீதிகளில் போராடுகிறார்கள்வா, அந்த மக்களுடைய நிலை என்ன? அவன் 258 நாளும் போராட்டம், ஏதாவது ஒப்பந்தத்தை போட்டு ஆளை கொண்டு வாங்க. நீ புத்திசாலித்தனமாக இருந்திருந்தா ஏதாவது ஒரு சீஸ் ஃபயரை ஒத்துக்கிட்டு அந்த மக்களை அவ்வளோத்தையும் நீ காப்பாற்றி இவங்க கையில் கொடுத்துருக்கணும். இப்போ உள்ளதும் போச்சுடா நுள்ள கண்ணானு, எதுவுமே உன் கையில் ஒரு பார்கெனிங் பவர் இல்லை. அடுத்தது நேற்று ஒரு 401வது மிலிட்டரி பிரிகேட்ஸை அடிச்சிருக்காங்க. நிறைய பேர் இறந்துருக்காங்க, எண்ணிக்கையை சொல்லலை. ஒரே ஒரு இராணுவ கமாண்டர் இறந்து விட்டார் என்று மட்டும் இஸ்ரேல் ஒத்துக்கொள்கிறது. அடுத்தது லோட்டார். லோட்டார் என்பது என்னவென்று சொன்னால், நான் ஒரு வாரத்துக்கு முன்னால் உங்களுக்கு சொன்னேன், இஸ்ரேலு காசாவை தாண்டி போராளிகள் குழு வந்து தாக்கி விடாமல் இருப்பதற்கு பல ஏற்பாடுகளை பண்ணது. அது ஒன்று பஃபர் ஸ்டோனுன்னு சொல்லிச்சு. பஃபர் சோன், அதாவது நாங்கள் பாதுகாப்பு மண்டலம் என்று ஒன்றை கொண்டு வந்தது. அதன் பிறகு 1 கிலோமீட்டர் ஆழத்துக்கும் 1 கிலோமீட்டர் பல கிலோமீட்டர் நீளத்துக்கும் நாங்கள் ஒரு கடலையே உள்ள தோண்டுகிறோம் என்று சொன்னார்கள்.
அதன் பிறகு தண்ணீரை கொண்டு இந்த டனல்ஸ்ல எல்லாம் அடித்து அதெல்லாம் நிரப்பி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவோம்னாங்க. இப்போ எல்லாம் போக கடைசியில் ஒரு வாரத்துக்கு முன்னால் லோட்டாருங்கிற ஒரு எலைட் ஃபோர்ஸை கொண்டு வந்து அங்கே நிறுத்தி இவர்கள் காசாவினுடைய வளாகத்தை பாதுகாப்பார்கள் என்று. அதன் பிறகு இந்த 10 நாளும் நமது காணொலியை தொடர்ந்து கவனித்து வருபவர்களுக்கு ஒரு விஷயம் புரியும். அது என்னவென்று சொன்னால், இந்த 10 நாளில் கடந்த 5 நாட்களாக ஹிஸ்புல்லாவுடைய பாணியில் நாம் ஏவுகணை தாக்குதலை மட்டுமே நடத்துவது என்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அத்தனையும் இந்த லோட்டார், இந்த நெட்சாரியும், இந்த சர்தாத், நிர் ஆம் போன்ற இடங்களில் தாக்கி கொண்டே இருந்தன. இப்போ அந்த இராணுவ வீரர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதாவது பிளாக் லிஸ்டட் இனப்படுகொலை இராணுவம் அப்படிதான் சொல்லணும் சர்வதேச அளவில், அதுக்கு இப்போ அப்படிதான் பேர். அவர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள் என்று எங்களால் இனிமே இங்கே தாக்கு பிடிக்க முடியாது, நாங்கள் திரும்ப வந்துடும், நீங்கள் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டை அனுப்பிவிடுங்க அப்படின்னு. ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்னா நீங்கள் வேறு இராணுவத்தை பிரிவரை அனுப்பி எங்களுக்கு விடுப்பு கொடுங்கள் என்று. இல்லை என்னன்னா அவங்களில் நிறைய பேர் 40 வயதை நிறைந்து விட்டார்கள். மிலிட்ரியில் 40 வயதுனா ரிட்டையர்மெண்ட்டு கொடுக்கணும். இப்போ நேற்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை 46ஆக மாற்றிருக்கான். இப்போ ஹெரிடிம் என்று சொல்லக்கூடிய அந்த பழமைவாத யூதர்களை நீ வந்து இராணுவத்தில் சேர்க்க வேண்டாம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்ட. அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த எக்ஸம்ஷன் சொல்லக்கூடிய விலக்கு தொடரும்னு சொல்லிட்டேன். இப்போ எங்களை வந்து வயசை நீட்டி அங்கே இருந்து சாவுங்கிற அது முடியாதுன்றீங்க. இது தொடர்ந்து நடக்கக்கூடிய பல இராணுவ சிப்பாய் இஸ்ரேலிய சிப்பாய் கழகத்தில் இதுவும் ஒன்று. இப்போ எல்லா பத்திரிகைகளும் எல்லா ஊடகங்களும் ஒரு விஷயத்தை சொல்லுகின்றன. இப்போ ஊடகங்கள் நான் சொல்லும்போது நிறைய இந்த இஸ்லாமிய இயக்கங்களை சேர்ந்த பத்திரிகையாளர்கள் நிறைய உள்ளே இறங்கி டீட்டெயில்ஸ் எடுத்து போடுறாங்க. புது புது ஒவ்வொரு கட்டுரையும் படிக்கும்போது பல அரிய தகவல்கள் வருகின்றன. அவங்க வந்து அதுக்கு உள்ளே போய் பார்த்தா காசா பகுதி பெரும்பாலும் அமைதியாகவே இருக்கிறது. எந்த பகுதியிலையும் ரொம்ப முன்னாடி சொல்லுவோமா ஃபயர்ஸ் ஃபைட்டிங் அப்படி இல்லை. ரஃபால இந்த பூபி டிராப்புக்கு பிறகு அங்கேயும் அமைதி தான் நிலவுகிறது. ஆனால் சில இடங்களில் சண்டை நடக்கிறது. ரஃபா கிராசிங், பிலாடெல்பியா இதில் அங்கேயும் கொத்து கொத்தாக இவர்கள் இறப்பதாகத்தான் செய்தி கிடைக்கிறது. ஆக நேற்றும் அவர்கள் ஹவுலத் செட்டில்மெண்ட்டை மிசில் கொண்டு தாக்கியிருக்காங்க. அல் சைத்தூனை மிசில் கொண்டு தாக்கி இருக்கிறார்கள். ரஃபானுடைய பல பகுதிகளில் மிசிலை கொண்டு தாக்கி இருக்காங்க. ஆனால் இஸ்ரேலே ஒரு பெரிய அறிக்கையை விட்டு இருக்கிறது. நேற்று 35 அப்பாவி மக்களை கொலை செய்திருக்கு, அது அதுக்கு ஒரு சாதனை. அடுத்தது நாங்கள் 70% ரஃபாவுடைய கட்டுமானங்களை அழித்து விட்டோம்.
இவனுடைய முதல் ஸ்ட்ராட்டஜியே வந்து என்னன்னா அப்பாவிகளை கொலை செய்கிறது. ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி அங்கே இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் சொன்னால் ஆஸ்பத்திரி, ஸ்கூலு. ஒரு ஸ்கூலில் 3 தடவை குண்டு போட்டான், நிறைய பேர் இறந்தாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரி, ஸ்கூலு போல கட்டுமானங்கள் அனைத்தையும் அழிப்பது. அதில் 70% அழிச்சிட்டோம்னு சொல்கிறான். நீ 70% ஹமாஸ் அழிச்சிட்டேன்னு சொன்னேன்னா நீ ஒரு மாவீரன். இது கோலத்தனத்தினுடைய உதிர்ந்த கட்டம். அடுத்து அல் அக்ஸா. அல் அக்ஸால இப்போ அல் அக்ஸா போகிற முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மீடியாக்கள் இருக்கு பாருங்க, ஊடகங்கள் உலகம் முழுவதும் இதுவரைக்கும் காசாவுக்குள்ளால இஸ்ரேல் போகிறத ஒரு பெரிய நாட்டை உடைத்து கொண்டு உள்ளே போய் இருக்கக்கூடிய இராணுவத்தினரெல்லாம் அழித்து விட்டு ஜெயித்து கொண்டு இருப்பது போல அவர்கள் எழுதுவதை பார்த்தா 37,431 நேற்று வரைக்கும் ஷஹீதானவங்க. அவர்கள் அத்தனை பேரும் இராணுவ வீரர்கள், அத்தனை பேரையும் உடைத்து விட்டு உள்ளே போய்விட்டதாக எழுதிட்டு இருந்த நேற்று இன்னைக்கு காலையில் ஏகபோகமாக எல்லா பத்திரிகைகளும் தலைப்பிடுகின்றன, ஹமாஸ் கெனாட் பி டிஃபீட்டட். 258 நாட்கள் கழித்து இவர்களுக்கு இந்த புத்தி வருகிறது, ஹமாஸை நாம் வெற்றி கொள்ள முடியாது. இப்போ அல் அக்ஸால இந்த வந்தேரிகள் ஒரு 114 பேர் போய் நேற்று குழப்பம் பண்ணியிருக்கான் போலீஸோட பாதுகாப்போடு. இன்னைக்கு ஜும்மா அங்கே எத்தனை பேர் தொழுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். வெஸ்ட் பேங்கில் நல்லா அடிக்கிறாங்க. அதில் நேற்று 2 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள் போராளிகள் குழுவில். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டிருக்கிறார்கள். அவங்க காயம்பட்டதை மட்டும்தான் சொல்லுவான். ஏதாவது ரொம்ப முக்கியமான கமாண்டர் இறந்து போனாதான் இறந்து போனதாக சொல்லுவான். ஹிஸ்புல்லா இப்போ இந்த பாலஸ்தீன் பிரச்சனையினுடைய மிகப்பெரிய ஹீரோ ஹிஸ்புல்லா, அதனுடைய இன்னொரு பெரிய ஹீரோ ஹசன் நஸ்ருல்லா. ஏன்னா நீங்கள் வரக்கூடிய ஒரு 10-15 பத்திரிகைகள் இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய பத்திரிகைகளை படித்தால் ஒரே ஹசன் நஸ்ருல்லா, ஹசன் நஸ்ருல்லா, ஹசன் நஸ்ருல்லா. அதை ஒருத்தன் சொல்லியிருக்கான், ஹசன் நஸ்ருல்லாங்கிறது ஒரு சைக்காலஜிக்கல் இதாக போயிட்டு அவங்களுக்கு ஒரு மனநோய் மாதிரி போயிட்டுது, ஹசன் நஸ்ருல்லான்னு சொன்னோன்னா ஒரு வகை ஆகுறாங்க அப்படின்னு. அப்போ நேற்று நான் ஒரு 5000 மிசில் போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு யோடியாத் ஆகர்நாத் இந்த பத்திரிகை வந்து ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா தியோடர் ஹெர்சல் நமக்கு ஒரு நாடு வேண்டும் என்று 1896களில் பேசுகின்ற போதே இதுதான் பெரிய அளவில் பிரச்சார யுக்தியாக பயன்படுத்தது. அதில் அடுத்த தலைமுறையினர் இன்னும் அந்த பத்திரிகை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அது சொல்லுது, நாங்கள் எண்ணிட்டோம் 20,000 ஏவுகணைகள் இஸ்ரேலுடைய ஸ்பேஸுக்குள்ளால வந்திருக்கு. ஒருவேளை அதில் ஹமாஸ் அடித்ததும் இருக்கலாம். அடுத்தது யுத்தத்துக்கு போகிறேன், நார்த்தில் நான் வடக்கு காசா இஸ்ரேலில் யுத்தத்துக்கு போகிறேன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டோட நோவா எலக்ட்ரிசிட்டி கம்பெனியுடைய டைரக்டர் கோல்ட்ஸ்டீன் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அவிவ்ங்கிற இடத்த தாண்டி நீங்கள் போக முடியாது. ஏனென்று சொன்னால் எங்கேயுமே எலக்ட்ரிசிட்டி இல்லை.
அதேமாரி நீங்கள் வந்தால் எல்லா இடத்தையும் 72 மணி நேரத்துக்கு உள்ளால் எலக்ட்ரிசிட்டி இல்லாத அல்லது மின் இணைப்பு இல்லாத இடங்களாக ஹிஸ்புல்லாவால், அவனும் ஹிஸ்புல்லான்னு சொல்லலை, ஹசன் நஸ்ருல்லாவால் மாற்றி விட முடியும். இப்போ ஹிஸ்புல்லா அடிக்குங்கிறத விட்டாங்க, ஹசன் நஸ்ருல்லா அடிக்கிறதுங்கிறதான் சொல்கிறாங்க. அடுத்தது நேற்றும் சைபுதீன் அல் ஜலீல், ருஸ்வத்துல் ஆலம், அல் நகோரா என்ற இடங்களுக்கு 20 மிசில்களை, ஏவுகணைகளை அனுப்பியிருக்கிறார்கள். ஒருவர் சஹீதாகி இருக்கிறார். காலையில் அது நடந்த உடனே தான் ஹிஸ்புல்லா ஒரு 20 ஏவுகணைகளை தாக்கி இருக்கிறது. அவர் அந்த ஹிஸ்புல்லாவினுடைய ஒன் ஆஃப் the cadres, அதாவது ஹிஸ்புல்லாவினுடைய அணியை சார்ந்த ஒருவர், அவருடைய மவுத்திலையும் ஹசன் நஸ்ருல்லா கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அவர் பேசும்போதெல்லாம் ஷஹாதத் is the solution and victory and not death and defeat என்று சொல்கிறார். அதை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே வரார். சஹாதத்துங்கிறது இறைவனின் பாதையில் கொலை செய்யப்படுவது என்பது வெற்றியும் நமக்கு நிரந்தர விமோசனமும் ஆகும். அது நாம் வாழ்க்கையை இழந்து விட்டோம் அல்லது இறந்து விட்டோம் என்று சொல்வது என்ற சொற்களை நாம் மாற்ற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். அடுத்தது இந்த சைப்ரஸுக்கு வந்த சைக்காலஜிக்கல் ஃபியர், அதாவது சைப்ரஸ் எனக்கும் இஸ்ரேலோட யுத்தத்துக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிச்சு. அப்போ இவர் சொன்னார், நீ உதவி செய்வேன்னா, ஹசன் நஸ்ருல்லா சொன்னாங்க, நீ உதவி செய்வேன்னா நான் உன்னை தாக்குவேன்னு சொன்னார். அதுக்கு பிறகு ஒரு ஜேர்னலிஸ்ட் என்ன செய்தான், போய் அங்கே எங்கெல்லாம் சைப்ரஸில் எங்கெல்லாம் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பயிற்சி கொடுக்குறாங்கங்கிற எடுத்து போட்டாங்க. இதை நேற்று நான் விரிவாக சொன்னேன், எடுத்து போட்டாங்க. அப்புறம் சைப்ரஸ் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இனிமேல் நாங்கள் அந்த அந்த தளங்களை எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் ஒரு பத்திரிகையாளர் டீட்டெயிலாக சைப்ரஸில் என்னென்ன வேலைகள் நடக்குங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு. அவ்வளோ டீட்டெயிலுக்கும் நம்ம உள்ளே போக முடியலை. ஆனால் சைப்ரஸோடைய பிரசிடெண்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் யுத்தத்தில் கலந்து கொள்ளவே மாட்டோம், இதை ஹசன் நஸ்ருல்லாவுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு அந்த சைப்ரஸ் இது பெரிய அளவில் போயிருக்கு. பெரிய அளவில் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கான். அதே போல் இன்னொரு பெரிய ஏற்பாடு என்ன தெரியுமா? இந்த ஜோர்டான் வந்து பெரிய அளவில் இஸ்ரேலி ஆக்குபேஷன் சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புக்கு உதவி செய்து என்பது நேற்று பத்திரிகையில் வந்த தகவல். அங்கே 3813 அமெரிக்க இராணுவத்தினர் இருக்கிறார்கள். இவங்க அங்கே என்ன செய்கிறாங்கன்னா, ஜோர்டானுக்குள்ளால குழப்பத்தை உண்டு பண்ணதுக்கு சில ISIL போன்ற அமைப்புகளை ஏற்படுத்துவது, அத்தோடு ஜோர்டான் இராணுவத்துக்கு உள்ளால் புகுந்து அதை கட்டுப்படுத்துவது, ரெண்டு வேலையை செய்கிறார்கள். இதுவும் நேற்று வெளிச்சத்துக்கு வந்துட்டு அப்போ ஹசன் நஸ்ருல்லா சொல்லிட்டாரு, ஜோர்டான் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் எப்படி சிரியாவிலும் ஈராக்கிலையும் அமெரிக்கர்களை வெளியே போக வேண்டும் என்று சொல்லி போராட்டம் நடத்தி சட்டமும் சேர்த்தி வெளியே போக வேண்டும் என்று சொல்கிறார்களோ, அதே மாதிரி வெளியே போகலைன்னா ஈராக்கும் ஒரு லெஜிட்டிமேட் டார்கெட், சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு இலக்காக மாறிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். ஈரான்ல ஜோர்டான்ல கொஞ்சம் இஸ்லாமிய அமைப்புகளும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அவர்களும் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இந்த ஏற்பாடு, இஸ்ரேலுடைய ஏற்பாடு காலந்தாழ்த்துவதன் நோக்கம் சைப்ரஸை தயார் பண்ணுறது, ஜோர்டானை தயார் பண்ணுறதுங்கிற அடிப்படையில் தான் போயிட்டுருக்கு. அது நேற்று வந்த ஒரு டீட்டெயிலான ஆர்டிகல். இப்போ நம்ம இஸ்லாமிக் ஜேர்னலிஸ்டுகள் ஒரு நல்ல வேலை செய்கிறாங்க. இந்த நார்தன் இஸ்ரேல், நான் வடக்கு இஸ்ரேலில் இவங்க போய் தாக்குறதுக்கு முன்னாடி என்ன என்ன முக்கியமான தளங்களை இவர்கள் தயார் செய்கிறார்கள் என்பதை எடுத்து போடுறாங்க. நம்மகிட்ட மிஷில் இருக்கு, நம்மகிட்ட அது இருக்கு, இது இருக்குங்கிற அந்த பம்மாத்தோடு நிறுத்தி கொள்ளவில்லை. அப்புறம் ஈரான் வந்து என்ன, ஈரான் அமெரிக்கா, ரஷ்யா, சைனாவோடு 20,000 பில்லியன் டாலருக்கு வியாபார ஒப்பந்தம் போட்டிருக்கு. அது ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுல எல்லாம் விட முக்கியம் என்னன்னா, சவுதி அரேபியா டாலர்ல இருந்து யூரோக்கு மாறுது. 1974 ஒரு 50 வருஷத்து எக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. டாலர்ல தான் நாங்கள் எண்ணெய் பணத்தை ரிசர்வ்ல அமெரிக்காட்ட வைப்போம்னு. ஆனால் இப்போ 2024 ஜூனோட அந்த ஒப்பந்தம் முடிகிறது. அது 1974 ஜூனில் போட்டது, 2024 முடியுது. ஆகவே நாங்கள் யுவான், எண்ணெய் இந்த மாதிரி இதுக்கு போகிறோம். ஜப்பானிய நாணயம் இதோட இதுக்கும் யூரோப்பில் பரவலாக இருக்கக்கூடிய யூரோக்கும் போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அதிரடியாக இருக்கிறது. ஏன்னா நேற்று என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இன்னைக்கு சொல்லலாம்னு நான் இருந்தேன். என்னன்னா இந்த நார்மலைசேஷன் ரிலேஷன்ஷிப், அதாவது ஆஃப் ரிலேஷன்ஷிப், சவுதியோட அவங்களுடைய உறவுகளை, இஸ்ரேலுடைய உறவுகளை சுமூகமாக்கிக்கிறதுக்கு அமெரிக்கா ஒரு பெரிய முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்து, அந்த முயற்சியை பற்றி நேற்று அது ஆல்மோஸ்ட் கைகூடும் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு வந்திருக்க தகவல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அமெரிக்காவையே இஸ்ரேல் சவுதி அரேபியா கைவிடுகிறது. இதில் இது நிலைச்சு நிற்குமா என்னான்னு தெரியல. ஆனால் ஒப்பந்தத்தை ரினியூ பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தை ரினியூ பண்ணாமல் எண்ணெய், யுவானு, யூரோ இதுக்கு மாறுறதுங்க அதை பகிரங்கமாக அறிவித்து விட்டது. இது இன்று அமெரிக்க பொருளாதாரத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அடி. ஏற்கனவே 232% அமெரிக்காவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் உலகம் முழுவதும் இருந்து வெளியில போகுது. இஸ்ரேலுக்கு இல்லை போட்டிருந்த பணம் போட்டிருந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட் 250% வெளியில போகுது அப்படின்னாங்க. அப்போ பொருளாதார ரீதியாகவும் இவர்கள் ஒரு ஆளை ஒரு ஆளுக்கு உதவி செய்ய முடியாதுன்னு வருவோம். ஆனால் உலகத்தை கொள்ளை அடித்து போட்டுருவோம். அடுத்தது ஹவுத்திஸ். நேற்று 3 ஸ்பெஷல் ஆப்ரேஷன், அதில் அமெரிக்காவினுடைய டஸ்ட்ராயர் ஒன்று, கேப்டன் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லி செங்கடலில் ஒரு கப்பலை அடித்திருக்கிறார்கள். அடுத்தது ஹாப்பி காண்டோர்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பலை அரேபியன் சீல தாக்கி இருக்கிறார்கள். இதுக்கிடையில் யூஎஸ் அமெரிக்கா வந்து ஆங்கில நாடும் அமெரிக்காவும் சேர்ந்து பெரிய தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். அதில் அவர்களுடைய ஏஜென்ட், ISI போல உள்ள இருந்த ஏஜென்ட் ஒசாமா ஜமீல் முகமது காசிம் ஜாசி ஜனாதி என்பவரை கொலை செய்திருக்கிறார்கள். அவன் சொன்னதை கேட்க மாட்டான்டானா என்னன்னு தெரியல, கொலை செய்திருக்கிறார்கள். இப்படி இந்த ஹசன் நஸ்ருல்லா உலகம் முழுவதும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்து வைத்திருக்கக்கூடிய ஏற்பாடுகளை இப்பொழுது கவனிக்க தொடங்கிவிட்டார். தன்னிடம் இது இருக்கே, ஆள் இருக்கே, பெரிய படை இருக்கே, பெரிய ஆயுதம் இருக்கிறது என்று பீத்தி கொண்டிருக்காமல் ஒரு யுத்தம் வந்தால் இவன் எங்கிருந்தெல்லாம் நம்மை தாக்குவான் என்பதை கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறார். அதற்கான அவகாசம் அவருக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நேற்று அவியூவில் உள்ள எலக்ட்ரிசிட்டி போர்டு சொல்லிட்டேன், சும்மா ஏரியா, நீ வந்து அங்கே வந்தேன்னா ஒரு நிமிஷம் கூட உனக்கு கரண்ட் இல்லாமல் ஆயிரும், 72 மணி நேரத்துக்குள்ளால கரண்ட் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இப்படி இந்த யுத்தம் ஒரு குளோபல் டைமென்ஷனை எடுக்குது. கொச்சச்சன் நேற்று வந்துட்டு போனவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இவங்க ஈரான் வந்து யுத்தத்தில் இறங்குன்னு சொன்ன உடனே அமெரிக்கா எல்லா விதத்திலும் இஸ்ரேலுக்கு உதவி செய்யும், வடக்கு இஸ்ரேலில் யுத்தம் வந்தால் என்று கொஞ்சம் மிரட்டலை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.